கரூரில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் புதிய கட்டடத்தை திறந்து வைத்தார். அந்த விழாவில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மக்களோடு மக்களாக நின்று கொண்டு உணவருந்தினார். கரூர் மாவட்டம் மின்னாம்பள்ளி பஞ்சமாதேவி ஊராட்சி மன்றத்துக்கு ரூபாய் 28 லட்சம் மதிப்பிலான புதிய அலுவலக கட்டிடம் கட்டப்பட்டு பணிகள் நிறைவடைந்து மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் திறப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி ஊராட்சி மன்ற கட்டிடத்தின் புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஊராட்சி மன்றம் சார்பில் காலை உணவாக பரிமாறப்பட்ட சர்க்கரை பொங்கல், இட்லி, வெண்பொங்கல் ஆகியவற்றை அமைச்சர் செந்தில் பாலாஜி, மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் மக்களோடு மக்களாக நின்று கொண்டு சாப்பிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி கருணாநிதி உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.